Hi friends, Thavasi Herbals நம்ம இன்றைக்கி ஏபிசி மால்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணையும் நல்லா கழுவிக்கிறலாம். தோலெல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் ஆப்பிள் எடுத்திருக்கேன், நூற்றம்பது கிராம் பீட்ரூட் எடுத்திருக்கேன், நூற்றம்பது கிராம் வந்து கேரட் எடுத்திருக்கேன். மொத்தம் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம். இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா அரைக்கவும் ஒரு பவுலில் மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு இரும்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பை நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். முந்திரி பருப்பு அதிகம் பிடிக்கும்னா ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா இருபத்தஞ்சு கிராமே போதுமானது. நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஐம்பது கிராம் பாதாம் பருப்பையும் போட்டு வறுத்துக்கிறேன். பாதாம் பருப்பும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும். இந்த பருப்பெல்லாம் நம்ம வறுத்து தான் போடணும். வறுக்காமல் போட்டிங்கன்னா நம்ம மால்ட்டோட செல்ஃப் லைஃப் வந்து கம்மியாயிரும். அதனால் வறுத்து போட்டிங்கன்னா மால்ட் மால்ட்டோட செல்ஃப் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். வண்டு எதுவும் வராது, டக்குன்னு கெடவும் செய்யாது. இப்போ நல்லா மணம் வரைக்கும் வ வர வரைக்கும் வறுத்தாச்சு. அதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு கிராம் ஏலக்காவை வறுத்துக்கலாம். ஏலக்காவும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் வந்து மால்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஏலக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒரு பவுலில் மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இரும்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிளை வந்து அந்த பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கிறப்ப நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஆனால் பீட்ரூட்லேயும் ஆப்பிள்லேயும் கேரட்லேயும் இருந்த தண்ணி, அந்த ஜூஸ் வந்து தண்ணியாக இருக்கும். அது வத்துற வரைக்கும், அந்த நீர்ச்சத்துக்கள் வத்துற வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பேஸ்ட்டை கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பட் நமக்கு பீட்ரூட் மால்ட், அந்த பீட்ரூட், ஆப்பிள், கேரட் எல்லாம் சேர்த்து நமக்கு கிடைக்கிற மால்ட் வந்து எப்படி இருக்கும்னா டார்க் ப்ரௌனில் தான் இருக்கும்.
நீங்கள் இதே ரெட்டிஷ் கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா மால்ட்டை வந்து சில்வர் பாத்திரத்தில் செய்யணும். ஆனால் இரும்பு பாத்திரத்தில் செய்கிறது தான் நமக்கு மருத்துவ பலன்கள் அதிகமாக கிடைக்கும் இதில், இந்த மால்ட்டில். இப்போ நல்லா வத்திருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நாட்டு சர்க்கரையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஐநூறு கிராம் நாட்டு சர்க்கரையை வந்து இதோட ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரையை சேர்க்கவும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே போட்டிருக்க அந்த காய்கறி பேஸ்ட் வந்து டார்க் ப்ரௌனாக மாற ஆரம்பிச்சிரும். பீட்ரூட்டோட அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் நமக்கு கிடைக்கும். நாட்டு சர்க்கரை போடவுமே நாட்டு சர்க்கரையும் கரைஞ்சி ஓரளவு திருப்பி மெல்ட் ஆகி லிக்விட் ஆகும். ஆனால் நாட்டு சர்க்கரை போட்டோடனே நமக்கு அப்படியே அது தெறிக்க ஆரம்பிக்கும் கொத கொதன்னு. அடுப்பை மட்டும் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. கிண்டுறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்து கிண்டணும், இல்லாட்டா மேலெல்லாம் தெறிக்கும். இந்த பீட்ரூட் மால்ட்டை நம்ம டெய்லி ரெண்டு வேளையுமே எடுத்துக்கலாம். காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையுமே பாலில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ரெகுலராக அந்த பீட்ரூட் மால்ட்டு சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். இப்போ நல்லா த அந்த நாட்டு சக்கரை நல்லா ஓரளவு சுருண்டுருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, ஏலக்காய் பவுடரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிண்டி விடணும். நல்லா சுருள சுருள வதக்குற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கட்டிகள் எதுவும் இருந்துடக்கூடாது, அதனால் நல்லா க கிண்டி விட்டுக்கோங்க. இது ரெகுலராக நம்ம சாப்ப ட்ரிங்க்ஸை எடுத்துகிட்டு வரப்போ என்ன ஆகும்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். ரொம்ப இளமையான தோற்றத்தை தரக்கூடியது இந்த மால்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அல்வா பதம் வந்துருச்சு. இதுதான் இதுக்கான பதம். சுருண்டு சுருண்டு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் அடுப்பை அமர்த்திட்டு நம்ம ஒரு ஃபேனு கடியில் வச்சு இதை ரெகுலராக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விடாமல் விடக்கூடாது. கிண்டி விடாமல் விட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். ஃபேன் காற்றுல அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது அப்படியே ஓரளவு நல்லா காஞ்சு கலர் மாற ஆரம்பிக்கும். நல்லா ஓரளவு ஆறவும் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஃபைனாக ஆற விட்டுருங்க. சுத்தமாக ஆறிடணும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற விட்டுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபுல் மோடில் போடக்கூடாது, லைட்டாக திருகிற மாதிரி இருக்கணும், அந்த இதில் போடணும். ஃபுல்லாக போட்டிங்கன்னா திருப்பி மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். லைட்டாக திருகி திருகி எடுத்து அதை ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன் இந்த மால்ட்டு. ஒரு டம்ளர் பால் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மால்ட்டு வந்து ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மால்ட்டை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.